ஆஹா மணி, ஒத்த பார்வை முத்தம் தந்து உசுருக்குள்ள எச்சப்பட்டது. எத்தனையோ பொண்ண பார்த்த, எவ்வளவோ கண்ண பார்த்த, சித்தாரி கண்ணு பட்டு செத்த நேரம் செத்து போனதே.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
எது ஓசியா?
மகனே,
ஏய் விட்டா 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 விட்டா.
எந்த அப்பனாவும் தம்புள்ள காதலிக்கிறத ஒத்துக்குவானா? அவனை ஒத்துக்க வைக்கணும்னா போனோன்ன மேட்ரை முடிச்சிரு. அவனுங்களுக்கு மானமே பொண்ணுக்குதான்டா.
நாம வீழ்ந்த பரம்பரை இல்ல மாமா, வாழ்ந்த பரம்பரை. மேற்கால வர சூரியன் கிழக்கால முளைக்கிறதுக்குள்ள நம்ம ஊர்ல நம்ம ஊடு வந்து சேரும் மாமா.
உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. காலேஜில் கொண்டு போய் சேர்த்திருக்கும் கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ஆதார் கார்டு வாங்கறதுக்கும் கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ஆனா இந்த கல்யாணம் முடிக்கிறதுக்கு இந்த பாவி கையெழுத்து தேவையில்லைன்னு சொல்லித்தானா. உன்னை என்ற தாயா நினைச்சு விட்றங்க ஆள் உளுத்து கேட்கிற மவராசி, நீ வீட்டுக்கு வந்துடுடி போலாம்.
மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும். அவன் தான்டா உண்மையான விவசாயி. நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. இதுக்கு அழகு முக்கியம் இல்ல, ஆம்பளையா இருந்தா போதும். நம்ம கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, காசுள்ளவளை கட்டு. ஏன்னு கேட்டான்னு வையி, கடவுளா இருந்தாலும் வெட்டு. இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா? அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?